வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க குமுதா வந்திருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் இந்த குமுதாவுக்காக இந்த குமுதாவின் கதைகளை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்பீங்க என்று எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். என்னைக்கும் உங்களை மகிழ்விக்க இந்த குமுதா என்றும் உங்க கூட தான் இருப்பேன். உங்க காத்திருப்பு தெரிந்துதான் நான் இன்னைக்கு ஒரு அருமையான கதையோடு வந்திருக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து நிறைய புது புது கதைகள் வர உள்ளது. இந்த கதையில எனக்கு தெரிந்த ஒருவன் அவனது 12ஆம் வகுப்பு ஆசிரியையான அவனது சித்தியுடன் எப்படி விளையாடினான் என்ற ஒரு சுவாரஸ்யமான உண்மை கதையை கூறுகிறேன். முழுமையாக கேளுங்கள். கதையை அருமையாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த கதையை அவன் சொல்லுவது போலதான் சொல்லப் போகிறேன். இந்த கதை முழுவதும் நீங்கள் கொஞ்சமும் எதிர்பாராத டுவிஸ்டுகளாக தான் இருக்கும். கதை சூப்பராக இருக்கும். முழுமையாக இந்த கதையை கேளுங்கள். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். கதையை முழுமையாக பார்த்துவிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் என்னிடம் கீழே சொல்லுங்க. வாங்க கதைக்கு போகலாம். எனது பெயர் பிரவீன்குமார். எல்லோரும் என்னை குமார் என்று அழைப்பார்கள். நான் ஒரு கிராமத்து பையன். கிராமத்து பையன் என்பதனால நான் நிறைய எங்களது வயலில் உள்ள வேலைகள் எல்லாம் செய்திருக்கிறேன். நான் கொஞ்சம் பார்க்க நன்றாக கம்பீரமாக 6 அடி உயரத்தில் இருப்பேன். என்னை பார்த்தால் நான் ஒரு 12ஆம் வகுப்பு படிக்கும் பையன் என்று யாரும் சொல்லவே மாட்டார்கள். அப்படி ஒரு தோற்றத்தில் இருப்பேன். எனது கிராமத்தில் உள்ள ஒரு ஸ்கூலில்தான் 12ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் கொஞ்சம் நல்லா படிக்கிற பையன்தான். ஆனாலும் எனக்கு கணித பாடம் மட்டும் கொஞ்சம் வராது. அப்போ எங்க வீட்ல எங்க அக்கா, நம்ம சித்தி ஒரு கணித பாட ஆசிரியர் தானே, அவங்க கிட்ட இவன் ஏன் டியூசனுக்கு போகக்கூடாது என்று சொன்னாள். அவள் அப்படி சொன்னதும் எங்க அப்பா, ஆமா இது நல்ல ஐடியா தான், நான் போய் அவங்க கிட்ட பேசி பார்க்கிறேன் என்று கூறிவிட்டு அவங்க கிட்ட பேச போயிட்டாரு. அவங்க கிட்ட பேசின அப்புறம் அவங்க என்னை முதல் பார்க்கணும் என்றும் என்னை நாளை காலையில அவங்க வீட்டுக்கு வரணும் என்று சொல்லிட்டாங்க. நானும் சொன்னாபடியே அவங்கள பார்க்க அவங்க வீட்டுக்கு போய் இருந்தேன். அங்கே போனதும் எங்க சித்தப்பா தான் இருந்தாரு. அவர் நல்லபடியா என்னை வரவேத்தாரு. நான் போய் உட்கார்ந்திருந்தேன். அப்போதுதான் சித்தி மாடியிலிருந்து இறங்கி வந்தாள். அப்போதுதான் இந்த கதையின் கதாநாயகியான எங்க சித்தியை ரொம்ப நாட்கள் கழித்து மீண்டும் பார்த்தேன். எனக்கு அவளை பார்த்த அந்த நொடி வாய் அடைச்சிப் போய்விட்டது. அவளை பற்றி சொல்லணும் என்றால் நிலா போன்ற வெண்மை, அளவான உயரம், கட்டையான உடல், பார்ப்பவர்களை சட்டென்று கவர்ந்து ஈர்க்கும் தோற்றம், சங்கு போன்ற தேகம் என்று அவளை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அவளை பார்த்தால் கிழவனுக்கும் ஆசை வரும். அப்படி ஒரு அழகு அவள். அவள் ஒரு கருப்பு நிற புடவை அணிந்திருந்தாள். அதில் அவள் மடிப்புகள் தெரியும்படி அந்த சாரியை அணிந்திருந்தாள். அது அவள் அழகை மேலும் மெருகேற்றியது. அவளை அப்படி கண்டதும் நான் சுயநினைவை மறந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். அவள் வந்து என்னை முறைத்த பார்த்து கொண்டு, என்ன அப்படி பார்த்துட்டு நிக்கிற, உட்காரு என்றாள். நானும் உட்கார்ந்தேன். பின்னர் என்னிடம் படிப்பு பத்தியெல்லாம் விசாரித்தாள்.
நானும் அவள் கேட்டதுக்கெல்லாம் சொன்னேன். அவள் என்னுடன் ஒருவித முறப்புடனே பேசிக் கொண்டிருந்தாள். அதிலிருந்து விளங்கியது அவள் ஒரு கடுமையான ஆள் என்று. பின்னர் அவள், நாளையிலிருந்து நீ வந்துடு என்றாள். நானும் சரி என்று சொன்னேன். பின்னர் மாலை 7 மணி அளவில் அவளிடம் வகுப்பிற்கு செல்லலாம் என்று முடிவு பண்ணேன். பின்னர் நான் வீட்டிற்கு வந்துவிட்டேன். வீட்டிற்கு வந்த பிறகு எனக்கு என்னமோ தெரியவில்லை, அவளது ஞாபகமாகவே இருந்தது. அவளது அந்த வர்ணிக்க வார்த்தை இல்லாத அழகு எனக்குள்ளே ஏதோ பண்ணிக்கொண்டே இருந்தது. ஆனால் அவள் மீது எனக்கு எந்த ஆசையும் வரவில்லை இன்னும். அப்புறம் நான் அவள் வர சொன்னது போல அடுத்த நாளிலிருந்து டியூசனுக்கு போக ஆரம்பித்தேன். அங்கே முதல் நாள் போனதும் அவள் எனக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாள். அவள் அன்று ஒரு பிங்க் கலர் சாரி அணிந்திருந்தாள். அதில் அளவுகள் எல்லாம் அப்பட்டமாக தெரிந்தது. அதில் அவள் தேவதை போல் மின்னிக் கொண்டிருந்தாள். அது சும்மா இருப்பவனை உசுப்பி விடுவது போல் இருந்தது. பின்னர் அவள் பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாள். எனக்கு பாடத்தை கவனிப்பதா அல்லது இவளது அழகை ரசிப்பதா என்று ஒரே குழப்பமாக இருந்தது. நான் பாடத்தை கவனிப்பது போல் அவளது மடிப்புகளை ஓரக்கண்ணால் பார்த்துக் கொண்டிருந்தேன். நான் அவளை நோட்டம் விடுவதை அறிந்து கொண்டவள் சாரியை இழுத்து மறைத்துக் கொண்டாள். நான் அதை சுதாரித்துக் கொண்டு பாடத்தை கவனிக்க ஆரம்பித்தேன். பின்னர் பாடம் எல்லாம் படித்து முடித்துவிட்டு அவள் எனக்கு டீ போட்டு கொண்டு வரேன் என்று சொல்லி எனக்கு டீ போட கிச்சன் போனாள். பின்னர் எனக்கு அவள் டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தாள். நான் அதை குடித்துவிட்டு வீட்டுக்கு வந்துவிட்டேன். அன்று முதல் நாள் என்பதால் பெரிதாக எதுவும் நாங்கள் பேசிக்கொள்ளவில்லை. எனக்கு வீட்டிற்கு வந்த அப்புறம் அவளுடைய நினப்பாகவே இருந்தது. எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. பின்னர் அவளை எப்படியாவது மடக்கி ஆட்டம் போட்டுவிட வேண்டும் என்று முடிவு பண்ணேன். பின்னர் அப்படியே தூங்கிவிட்டேன். அப்படியே ஒரு 2 வாரங்கள் சென்றது. நான் அவளை மடக்க ஒரு நல்ல வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்தேன். வழக்கம் போல நான் அன்று மாலை 7 மணிக்கு அவளது வீட்டிற்குச் சென்றேன். அவள் அன்று நைட் ட்ரெஸ் தான் போட்டுட்டு இருந்தாள். அதுவும் கையில்லாத மாதிரி ட்ரெஸ் தான் போட்டுட்டு இருந்தாள். அவள் வழக்கம் போல போனதும் பாடத்தை ஆரம்பிக்காமல், அன்று வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, நீ கொஞ்சம் படித்ததை மீட்டிக் கொண்டிரு, நான் இதோ வந்துடுறேன் என்றாள். நானும் சரின்னு சொல்லிட்டு பாடத்தை கவனிப்பது போல் அவள் மேலே கீழே என்று செல்லும்போது அவள் அழகை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தேன். பின்னர் அவள், உங்க சித்தப்பா ஊர்ல இல்லனா எனக்கு தான் வேலை அதிகம் என்று சொல்லிக்கொண்டு திரும்பியவள் நான் அவளை பார்ப்பதை ரொம்ப நன்றாக சுதாரித்துக் கொண்டாள். அதை கவனித்தவள் மெல்ல ஒரு புன் சிரிப்பு சிரித்தாள். எனக்கு அது ஒரு பெரியதொரு அறிகுறியாக தெரிந்தது. எங்க சித்தப்பா ஊர்ல இல்லாத இந்த நேரத்தை நான் நன்றாக பயன்படுத்த வேண்டும். இன்னைக்கு இந்த வாய்ப்பை தவறவிடக்கூடாது என்று முடிவு பண்ணேன். ஒரு பக்கம் உள்ளுக்குள்ள பயமாக இருந்தாலும் நான் கொஞ்சம் தைரியம் வரவழைத்துக் கொண்டு உறுதியாக இருந்தேன். பின்னர் அவள் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு வந்தாள். வந்து பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாள். நான் அவளையே பார்த்து கொண்டு இருந்தேன். பின்னர் பாடம் முடிந்த பிறகு, சரி நீ நாளைக்கு வர வேண்டாம், நான் நாளைக்கு ஊருக்கு போற வேலை இருக்கு என்றாள். நான் சரின்னு சொன்னேன். பின்னர் குடிக்க கொஞ்சம் தண்ணீர் தாங்க என்று கேட்டேன். அவளும் தண்ணி எடுக்க கிச்சன் போனாள். நானும் போனேன். அங்கு சென்று தண்ணீரை வாங்குவது போல் அவளது கையை பிடித்தேன். அவள் உடனே கண்ணை மூடி அதை ரசிக்க ஆரம்பித்தாள். நான் இதுதான் சான்ஸ் என்று மெல்ல கட்டிக்கொள்ளப் போனேன். மெல்ல கட்டிக்கொள்ள அவளும் அதை ரசித்தாள். பின்னர் திடீர்னு சுய நினைவுக்கு வந்தவள், குமார், என்ன பண்ற நீ? நான் உன் சித்திடா என்றாள். நான் அது தெரிஞ்சுதான் சித்தி பண்றேன் என்றேன். அவள், குமார், உன்னை அடிச்சிடுவேன், விலகிப்போ என்றாள். நான் விடாமல் தைரியமாக கட்டிக்கொண்டிருந்தேன். அவள் ரொம்ப முரடு பிடிக்க ஆரம்பித்தாள். நான் விடாமல் முகம் கொடுக்க அவள் மிக கோபத்துடன் என்னை அறைந்து விட்டாள். எனக்கு ஒரே அதிர்ச்சியானது. இப்போது என்ன செய்வது என்று எனக்கு புரியாமல் நான் தடுமாறிக் கொண்டிருந்தேன். அவள், குமார், நான் உனக்கு சித்திடா, நீ ஏதோ பாவம் படிப்புல உனக்கு ஹெல்ப் பண்ணலாம் என்றுதான் உன்னை இங்க வர சொன்னேன். ஆனா நீ என்று என்னிடம் மிக கோபத்துடன் கத்தினாள். பின்னர், இதை நான் சும்மா விடமாட்டேன், இரு நான் உங்க அப்பா கிட்ட சொல்லறேன் என்று கூறி என்னை மிக பயத்திற்குள்ளாக்கினாள். எனக்கு பயத்துல வியர்க்க ஆரம்பித்தது. எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. நான் பயத்தில் உறைந்து நடுங்கிக் கொண்டிருந்தேன். வீட்டில் சொன்னால் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும் என்று. பின்னர் வேறு வழியின்றி அவளிடம் வீட்டில் சொல்ல வேண்டாம் என்று கெஞ்ச ஆரம்பித்தேன். ரொம்ப கெஞ்ச ஆரம்பித்தேன். நான் கெஞ்சுவதை பார்த்தவள் சிறு நேரத்தில் சிரிக்க ஆரம்பித்தாள். எனக்கு ஒண்ணுமே புரியல. பின்னர் அவள், சரி சரி பயப்படாதே, நான் சும்மாதான் உன்னை பயமுறுத்தினேன், விட்டா என் கால்லையே விழுந்துடுவாய் போல என்று ஒருவித நக்கலாக பேசினாள். எனக்கு மறுபடியும் மறுபடியும் குழப்பமானது. நான் என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல என்றேன். அவள், நான் உன்னை குழப்புறதுக்கு தான் அப்படி சொன்னேன், நான் வீட்டிலெல்லாம் ஒன்னும் சொல்ல மாட்டேன், நீ பயப்படாதே என்றாள். அதற்கு பின்னர்தான் எனக்கு மூச்சே வந்தது. அதற்கு பின்னர் எனக்கு புரிந்தது, அவளுக்கும் என்னில் ஒரு கண்ணு என்று, அவளுக்கும் விருப்பம் உள்ளது என்பது எனக்கு தெரிந்தது. பின்னர் அவளே, என்ன ஆட்டத்தை ஆரம்பிக்கலாமா என்றாள். எனக்கு மனசுக்குள்ள நானா வேண்டாம் என்று சொன்னேன், நான் ரெடிதான் என்று தோணியது. பின்னர் எங்கள் விளையாட்டு ஆரம்பமானது. நாங்கள் ஒரு 3 மணி நேரம் வரை கோலாகலமாக ஆட்டம் போட்டோம். நன்றாக விளையாடிவிட்டு பின் எனக்கு வீட்டிற்கு செல்ல லேட் ஆயிட்டுன்னு நான் வேகமாக கிளம்பி சென்று விட்டேன். அன்றிலிருந்து எங்க சித்தப்பா ஊர் சென்றால் எங்கள் ஆட்டம் ஆரம்பமாகிவிடும். இன்று வரை சென்று கொண்டுதான் உள்ளது. கதை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் உங்கள் வாழ்வில் நடந்தது உண்டா என்று என்னிடம் சொல்லுங்கள். கதை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகளை பார்க்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். குமுதாவுக்கு பிடித்த நபர்களில் நீங்களும் ஒருவராகுங்கள். அடுத்து இதுபோல ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நான் உங்கள் தேவதை குமுதா. நன்றி.